Vellore திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் திமுகவினர் ஊர்வலம், சட்டமன்ற உறுப்பினர், நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர திமுக சார்பில் வேலூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வெற்றி பெற்றதை தொடர்ந்து திமுக மற்றும் கூட்டணி கட்சி சார்பில் வெற்றி ஊர்வலம் நடைபெற்றது. நகராட்சி அலுவலகத்திலிருந்து சென்ற ஊர்வலம் மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பின்னர் முக்கிய சாலைகள் வழியாக சென்ற ஊர்வலம் காமராஜர் பாலம் அருகில் உள்ள அண்ணா சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட துணை செயலாளர் அரசு உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.